கோவையின் பிரபல கோக்லாம் விற்பனை கண்காட்சி அவிநாசி சாலை நவ இந்தியா பகுதியில் உள்ள சுகுணா மண்டப அரங்கில் தனது கோடைகால சிறப்பு விற்பனை கண்காட்சியை துவங்கியது. கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள் மற்றும் குழந்தைகளிடையே பெரும் வரவேற்பை பெற்ற கோக்லாம் ஷாப்பிங் கண்காட்சி கடந்த 10 ஆண்டுகளாக வெவ்வேறு பண்டிகை மற்றும் பல்வேறு சீசன்களில் தமது விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகிறது. இந்நிலையில் கோடைகால சிறப்பு விற்பனை கண்காட்சியாக கோவை அவிநாசி சாலையில் உள்ள சுகுணா மண்டப அரங்கில் கோக்லாம் தமது விற்பனை கண்காட்சியை துவங்கியது. மார்ச் 14, 15, 16ஆம் தேதி என 3 நாட்கள் நடைபெற உள்ள இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடைகள், பரிசு பொருட்கள், வீட்டு அலங்கார பொருட்கள் என 100க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக கோடைகாலம் துவங்கியதை அடுத்து பெண்களுக்கான பல்வேறு விதமான ஆடைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. முன்னதாக கோக்லாம் கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் ஹீனா மற்றும் ராகுல் தலைமையில் நடைபெற்ற கண்காட்சி துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக டாக்டர் ஹரிப்பிரியா, குப்புசாமி, விஜய் எலான்சா இயக்குனர் ஸ்வாதி அண்ட் செல்ஃப்ளோ விஜி கணேஷ், ஃப்ளோ ரத்னா குழுமம் சரண்யா, அக்ருதி கௌசல்யா, விஜிஎம் மருத்துவமனை இயக்குனர் டாக்டர் மதுரா, ராமகிருஷ்ணா அறக்கட்டளை பிரியங்கா சுந்தர், திருப்பூர் சன்னி டைமண்ட்ஸ் கலா ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர். கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்களான ஹீனா மற்றும் ராகுல் ஆகியோர் ஷாப்பிங் கண்காட்சி குறித்து பேசுகையில், இந்த ஆண்டு கோடைகால சிறப்பு விற்பனை கண்காட்சியாக துவங்கப்பட்டுள்ளதாகவும் ஷாப்பிங் செய்ய வருபவர்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களுக்கான அரங்குகளும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக கண்காட்சியில் பெண்களுக்கான லேட்டஸ்ட் மாடல் ஆடைகள் கொல்கத்தா, லூதியானா, குஜராத், டில்லி, ஜெய்ப்பூர், புனே என இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பிரத்யேகமாக விற்பனை செய்யப்படுவதாகவும் தெரிவித்தனர். மேலும் கண்காட்சியில் ஆடை ஆபரணங்கள், குழந்தைகளுக்கான கைவினைப் பொருட்கள், பிரபல கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட ஹேண்ட்பேக்குகள், பிரத்யேக டிசைனில் உருவாக்கப்பட்ட காலணிகள், பெண்களுக்கான ஜிமிக்கி, கம்மல், வளையல், வெள்ளி அணிகலன்கள் போன்றவை இடம்பெற்றுள்ளன. மேலும் கோடை காலத்திற்கு ஏற்ற வகையில் பெண்கள் பயன்படுத்தும் இயற்கை முறையிலான அழகுக்கலை பொருட்கள், சிகை அலங்கார பொருட்கள், முக அலங்கார பொருட்கள், வாசனை திரவியங்கள் போன்றவற்றிற்கு தனித்தனி அரங்குகள் அமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். மார்ச் 16ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இதில் கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வாடிக்கையாளர்கள் வந்து பொருட்களை ஆர்வமுடன் வாங்கி செல்வதாக தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
சுகுணா கல்யாண மண்டபம்ல மார்ச் 14, 15, 16 நடக்குது. எல்லாரும் கண்டிப்பா வந்து பாருங்க. ரொம்ப நல்ல கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஓவர் the weekend நடக்குது. So this is the best time to spend your weekend and buy what you want, from jewellery to accessories to slippers to kurtas to sarees. It's a one stop destination for you to shop. எல்லாரும் வந்து கண்டிப்பாக ஒரு கிளான்ஸ் பாருங்க. Congratulations to Heena ma'am and Rahul sir for conducting this. இப்போதான் கேள்விப்பட்டேன் இது 50th edition அப்படிங்கிறது. ஸோ ஆல் the best. இன்னும் நிறையா எக்ஸிபிஷன்ஸ் கொண்டு வரணும். அண்ட் நீங்கள் எல்லாரும் கோயம்புத்தூர்ல இருக்கிற எல்லாரும் வந்து ஷாப் பண்ணுறதுக்கு ஒரு பர்ஃபெக்ட் வீக்கெண்ட் டெஸ்டினேஷனாக இது இருக்கும். கண்டிப்பாக வந்து எக்ஸிபிஷனை விசிட் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க ஷாப்பிங். Thank you.